தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் முடிந்தவரை இன்று மௌனம் காப்பது சிறந்தது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பேசும் பொழுதும் நிதானமாக யோசித்து பேச வேண்டும். நீங்கள் இன்று உங்களது கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயமானாலும் கோபப்படாமல் நிதானித்து தியானம் செய்து மன அமைதி பெற வேண்டிய நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அப்படி ஏதேனும் எடுக்க வேண்டி இருந்தால் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். அல்லது உங்களுக்கு நன்கு பரிச்சயமான விஷயங்களில் மட்டும் நீங்கள் முடிவெடுக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோக மாற்றம் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். உங்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நம்ப வேண்டாம். மேலும் நீங்கள் ஆராயாமல் பயப்படுவது அல்லது கவலைப்படுவது போன்றவற்றை நீங்கள் செய்ய வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் ஆராய்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக ஆராய்ந்து முடிவெடுப்பது பயத்தையும் கவலைகளையும் தவிர்க்க முடியும். இன்று நமது துலாம் ராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது அலுவலகங்களில் நீங்கள் யாருடனும் பகைத்தை பகைத்து கொள்ள வேண்டாம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பாக்கியமான நாளாக அமையும். குடும்ப நலம் பெருகும். மேலும் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. நமது துலாம் டுடே ராசி பலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.